கையெல்லாம் கடுக்குது. இந்த ஒரு வீடு ஒன்று இருக்கி, சரி துறப்பாளா வசதிக்காராக்கள் போலாம் இருக்கி, எதுக்கும் தட்டி பார்ப்போம் துறக்காலா என்ன ஏரியான்னு. தம்பி.
ஓ, யாரு? என்ன உலகம்?
நான் அங்கால ஊர்ல இருந்து வாரேன்.
எங்கால ஊரு?
அந்த எல்லாம் அடிபட்டு போயிட்டு, அதுல எல்லாம் தோட்டம் துறை எல்லாம் அடிபட்டு இருக்கிறதுக்கு இடம் கூட இல்லாம வந்திருக்கேன்.
ஆ.
எனக்கு ஒரு வேலை ஒன்று தாங்க, உங்களோட விட்டு எல்லா வேலையும் செஞ்சுட்டு உங்களோட இருக்கேன். வேலை ஒன்று தாங்களே.
இப்போதைக்கு வேலைக்கு ஆளும் தேவையில்லை எனக்கு. இப்போ சம்பளம் கொடுக்குற அளவுக்குலாம் நம்மகிட்ட ஒன்றும் இல்லை.
சம்பளம் இல்லாட்டி திங்கள் கொடுக்க தந்துட்டு வச்சுட்டீங்க, உங்களோட எல்லா வேலையும் நான் பார்த்து செய்கிறேன்னு.
அப்படின்னா தோட்டம் வேலை அது இதில் கிடக்கு, செய்வியா?
ஓ, தோட்டம் வேலை செய்யும் நான் ஊர்ல தோட்டம்.
செஞ்சுட்டு ஒரு ஓரமாக இருக்கணும், சரியா?
சரி சரியா.
ஒரு ஓரமாக அவனோட பாட்டில் நீ இருக்கணும்.
சரி சரி.
வேற இந்த அனமனம் போட்டு விட்டு பெரிய கரைச்சலுக்குரிய ஆள் ஒன்றும் இல்லை தானே?
இல்லை இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஆ, அதெல்லாம் ஒன்றும் இல்லையே.
இல்லை இல்லை, அதெல்லாம்
உள்ளுக்கு வா.
என்ன ஃபேனை போடுமா?
ஏய், என்ன செய்யற? ஒழும்போ. வயலுக்கு போய் தண்ணி ஊத்தினியா? வயலுக்குள்ள தண்ணி ஊத்தினியா?
இல்லை, இப்போ நான் வந்து நான் எனக்கு தெரியாது வயல் இருக்கிற இடம்.
விளங்கல.
இப்போ நான்
வயல் அங்க இருக்கி, என்ன இதுல வந்திருக்கிற?
நீங்கள் இருக்க நானும் இருக்க வந்து.
நீ கீழே இருக்கணும், விளங்குதா?
ஆ
நான் மேல இருப்பேன். இந்த பேன் போடுற இதெல்லாம் இல்லை இங்கே, விளங்குதானே?
ஆ.
வெளியே போயிருப்போ, வெளியே அங்க கட்டில போயிருப்போ. நான் கூப்பிடுவேன், வயலை காட்டுவாங்க பொடியம்மா, அந்த வயலை காட்டுவான். வயலுக்கு போய் தண்ணியை ஊத்து, போ போ. உள்ள இடம் கொடுத்தா தலைக்கு மேல ஏறிடுவா.
ஆ மச்சான்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
வா மச்சான், இரு. என்ன எப்படி இருக்காய்?
என்ன மச்சான்?
நல்லா இருக்கிறியா?
நல்லா ஐயா, நீ எப்படி?
எப்படி போகுது தொழிலெல்லாம்? என்ன போகுதோ வேலையெல்லாம்?
தொழில் எல்லாம் போகுது மச்சான், நல்லா இருக்குது.
நல்லா இருக்கியா? நல்லா இருக்கிறியா? முன்னைய விட இப்போ கொஞ்சம் நல்லா வசதியா இருக்கியான்னு கேள்விப்பட்டேன். மாஷா அல்லாஹ், நீ நல்லா இருக்கணும், அவ்வளோவா எனக்கு தேவை.
உங்களோட தொழில் பாடெல்லாம் எப்படி போகுது நண்பா?
நம்ம தொழிற்பாடு பரவாயில்ல, நல்லா போயிட்டு இருக்கி. எல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை, அல்ஹம்துலில்லாஹ்.
நல்லா. ம் ம் ம்.
இப்படிதான் கொஞ்சம் பேரை வேலைக்கு வச்சிருக்கேன்னு செய்கிறேன், அதுக்கேற்ற மாதிரி போயிட்டு இருக்கி.
ஆ ஆ, நல்லா இருக்கீங்க தானே?
என்ன செய்கிறேன்? இருக்க இருக்க நீ நல்லா இருக்கிறியான்னு நான் கேள்விப்பட்டேன், விசாரிச்சேன்னு. ஊருக்குள்ளே நல்லா இருக்கிறியா, நல்லா வசதியோட இருக்கிறியா, நல்லா இரு, கவனமா இரு, அல்லாஹ் பாதுகாப்பான் எல்லாத்தையும்.
ம்.
என்ன மச்சான், சாப்பிடுவோமா?
எப்படி எப்படி மச்சான் அந்த பிஸ்னஸ்ல நஷ்டம்?
சாப்பிடுவோமா?
ஆ, சாப்பிடுவோம், சாப்பிட தான் வந்தீங்க.
சமையல் ஒன்று போட்டிருக்கு இன்றைக்கு. சாப்பிடுவோமே.
ஆ, சாப்பிட தான் வேணும்.
ஓ
எனக்கு பசிக்கு, நானும் சாப்பிட.
ஒழும்பு முதல்ல ஒழும்பு, நீ ஒழும்பு. என்ன வந்த வரத்துல கதிரையில் இருக்காய்? சாப்பாடு நாங்க சாப்பிட்டு போட்டு மிஞ்சினா உனக்கு தருவோம். வெளியே போய் நில்லு, போ போ வெளியே, வெளியே போடா, வெளியே போய் நில்லு.
பசிக்கு.
ஏய் வந்துட்டாரு உள்ளு.
என் மச்சான் இப்படிப்பட்ட ஆள் இல்லையே, என்ன இப்படி ஒரு சாயை நடத்துகிறான் ஆட்களை, என்ன விளக்கம் ஐயா? மச்சான் கொஞ்சம் தா மாதிரி தண்ணி கொஞ்சம் எடுங்களேன்.
சரி யுவான் வா, இங்க வா, குடிக்கிறது தண்ணி கொஞ்சம் எடுத்துட்டு வா, போ. ஓகே வா.
போடு.
Thanks.
வெளியே போய் நில்லு, வெளியே போ, வெளியே போ. கூப்பிட்டா தான் நீ உள்ளுக்கு வரணும். வெளியே போ, வெளியே நில்லு. என்ன தண்ணி குடிச்சிட்டீங்களா? போதுமா? நான் வயலுக்குள்ள கொஞ்சம் போற வேலை கிடக்கு எனக்கு.
ஆ ஆ
மர நம்ம புறவு சந்திப்போம், சரியா?
என்ன ஒரு இரக்க குணம் இல்லாத ஆளாயிக்காங்க மச்சான். ஆ என்ன என்று அப்படி என்ன கூப்பிட்டு விசாரிக்கத்தாமே. இப்படி ஒரு வேலைக்காரன் இப்படி நடத்துறியா? ஆ இப்படி இதாகிருக்கான். தம்பி வாங்கல.
ஆ ஒரு கண்டா ஏசுவாரு.
அவரே இல்லை, அவரே இது கூப்பிட்றாரு, இங்கே வாங்கல. என்ன உங்களை அப்படி இது நடத்துறான் அவன்? ஆ
இல்லை, நான் எங்கட ஊர்ல எல்லாம் அழிஞ்சு போயிட்டு ஒன்றும் இல்லை, இருக்கிற இடத்துக்கு இடம் ஓ அகதியாக தான் வந்து
ஆஹா நீங்கள் அகதியாக வந்துட்டீங்களா? ஆஹா உங்களுக்கு சம்பளம்லாம் தாரானா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சாப்பிட்றதுக்கு தாராங்காரு, அதுவும் டைமு தாராரு இல்லை, ஒரு நேரம் தான் தாராரு திங்கிறதுக்கு.
ஆ ஆ
பசிக்குது ஒரு பக்கம், ஒழுங்கான இடம் ஒன்று கிடைச்சா நான் இவற்றையெல்லாம் கதை கட்டிட்டு போய் நிற்க மாட்டேன். நான் நல்லா தோட்டந்துறையெல்லாம் செய்வேன்.
சரி செஞ்ச நீங்கண்ணே.
ஓ
ஆ இப்படி நியாயமா அடிமை நியாயமாய் நடத்திட்டீங்க. இவன்கிட்ட நீங்கள் தொழிற்சியா வேணும். நீங்கள் என்னட்டு வாரீங்களா?
வரேனா?
நீங்கள் என்னட்டு வாங்கலை சரியா?
சரியா, சரி சரி.
நீங்கள் என்னட்டு வாங்க, நான் உங்களை நல்லா வச்சுக்குவேன் சரியா?
உடுப்பு பேக்கில்.
நல்லா சம்பளம் தருவேன் சரியா?
ஆ ஆ ஆ
உங்களை நான் ராஜா மாதிரி பார்த்துக்குவேன் சரியா?
சரி சரியா.
தொழிலாளர் இல்லை, நீங்கள் என்னோட வேலைக்காரன் நினைக்காம நான் உங்களை நான் ராஜா மாதிரி பார்த்துக்குவேன்.
ஆ ஆ சரி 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 சரி, நான் வரேன்.
நீங்கள் என்னட்ட வாங்க சொல்லிச்சு வேலை செய்ய சரியா?
பேக் எடுத்துட்டு வரையா?
சம்பளம் பேக்கெல்லாம் எடுத்துட்டு நீங்கள் வாங்க என்னட்டு.
ஆ ஆ சரி. எங்கே வரு?
போன வச்சேன் காணலே.
நானா நான் போப்புறேன்.
ஓ என்ன தொட்டு கதைக்கே வெளியே போயிடுறா.
தொட்டு நான் காய்ச்சல, நான் போப்புறேன். எனக்கு இனி உங்ககிட்ட இருக்கல, நான் போப்புறேன். எனக்கு வேற இடம் கிடைச்சிட்டு இனி இருக்கல, நான் போறேன். வாரம் போயிட்டு.
இது வாங்க, இது உங்களோட வீடு மாதிரி சரியா?
ஆ ஆ ஆ
நீங்க சந்தோஷமா உங்களோட வீட்டை நீங்க எப்படி இருந்தீங்களோ அது மாதிரி இங்க இருக்கலாம் சரியா?
ஆ சரி.
வாங்க உள்ளே போவோம் வாங்க. நான் பொஸ்ஸு நீங்க தொழிலாளி இல்லை சரியா?
ம்
நீங்க வாங்க வாங்க, எங்க பேக் அந்த ரூமை நீங்க எடுத்துக்கோங்க, நீங்க பாவிச்சுக்கோங்க சரியா?
அந்த ஆ
வாங்க இருங்க, சோஃபால இருங்க, இங்கே இருக்கலாம் சரியா? உங்களோட இஷ்டத்துக்கு நீங்க சாப்பிடலாம், உங்களோட இஷ்டத்துக்கு டிவி பார்க்கலாம் சரியா?
சரி சரி, ரொம்ப நன்றியா.
எல்லாம் செய்யலாம் நீங்க சரியா?
அவர் அப்படியெல்லாம் வச்சிருக்கல, நீங்க பாத்தீங்கன்னா உங்களோட கண்ணால.
சந்தோஷமா இருக்கணும் நீங்க. ஆனா பார்த்தேனே, அதானே நான் கூட்டிட்டு வந்தேன் உங்களை. அவன் அப்படி ஒரு மனசாட்சி இல்லாதால ஐயா. ஹலோ, என்ன நெருப்பு பிடிச்சிட்டா? இந்த வாரம் ஓடி என்ன வாரம், இந்த வாரம் வந்துட்டேனா தம்பியோ?
ஆ ஆ ஆ ஆ சரியா.
நீங்க இருந்துக்க, தோட்டத்துக்கு நெருப்பு பிடிச்சிட்டான், டக்குன்னு போயிட்டு ஓடி வாரனா.
என்ன ஒரு ராகத்து.
சொத்து மொத்தம்லாம் அழிஞ்சு போயிடுச்சு எல்லாம். இப்போ நான் என்ன செய்கிறேன்? ம்
என்ன இந்த ஆள் இப்படி குந்திட்டு இருக்காரு? பஸ் என்ன இப்படி குந்திட்டு இருக்கிற?
தம்பி ஒன்றுமில்லை, என் சொத்து மொத்தம்லாம் அழிஞ்சு போயிடுச்சு எல்லாம்.
ஆ
சரியா? இந்த வீடு மட்டும்தான் இருக்கு.
ஆ
இந்த வீடை வச்சு தானே என்ன தொழில் செய்யணும்னு செய்யணும்.
என்ன வயலு, என்ன வயலுல அடிபட்டுட்டா?
எல்லாம் அழிஞ்சு போயிடுச்சு.
இப்ப என்ன செய்ய போறீங்க?
எனக்கு என்ன செய்யறேன்னு தெரியலை. இந்த வீடு மட்டும்தான் இருக்கு. இந்த வீடை வச்சு என்ன செய்யலாமா?
கூட என்ன விற்க போறீங்க?
விற்றா விற்கிறல கொடுத்து விற்று போட்டாது.
நீங்க ஏன் அப்படியெல்லாம் செய்ய போறீங்க?
ம்
நான் இப்ப வரக்குள்ள பெரிய பேக் கொண்டு கொண்டு வந்தேனே, அதுல என்ன இருக்குன்னு நினைக்கிறீங்க?
நீங்கள் பேக்கணும்னு தெரியாது, சொல்லுங்க.
அதுல விதைகள் இருக்கு, பல பல விதைகள் இருக்கு. பாய்த்தாங்க ஓட்டா அந்த இந்த இது நெல் சாமான் சகல விதையும் இருக்கு. லட்சக்கணக்கு கோடிக்கணக்கு ரூபாயோட மதிப்பான சாமான் கொண்டு வந்தேனா.
அதை வச்சு நாம் என்ன செய்யறது?
அதை நான் இப்ப நீங்க இந்த ஊட்டை விற்காம எந்த பேர்ல இந்த ஊட்டை எழுதித்தாங்க, அதை நாம உங்களோட தோட்டத்துல போட்டு விதைச்சு வார வருமானத்துல ஆளுக்கு எனக்கு 70% தந்து நீங்க 30% எடுங்களா.
ம் ஆ ம் ம்
மர காசுகள் சேர்ந்தது அப்புறம் நீங்க இந்த ஊட்டை கேட்டீங்கன்னா நான் உங்களுக்கு உங்களோட பேருக்கே தந்துருவேன். அப்படி செய்வோமே.
நீங்கள் சொல்றது அது சரியாக தான் படுது எனக்கு.
ஓ, ஊட வித்தீங்க என்ன மேடம் ஒன்றும் செய்யலது.
ஏன்னா எனக்கு ஒன்றுமில்லை. இப்போ எப்படின்னு சொன்னால் இப்போ தொழில் செஞ்சால் தான் நம்ம செய்யலாம்.
ஊட வித்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடமும் இல்லாம போயிட்டுரு. இப்ப என்னோட நீங்க இருக்க போறீங்க, எந்த பேருக்கு மாத்தி எழுதி தந்து போட்டு நீங்க அதுக்கு பிறகு தோட்டத்தை செய்யுங்க.
ம்
நீங்க 30% எடுங்களே, 70% எனக்கு தாங்களே.
30% நல்லா நல்லா தை அந்த உண்டு தம்பி.
ஆ
இது என்ன பாரம்பரிய சொத்து தம்பி, சரியா?
அதெல்லாம் பிரச்சனை இல்லை, அது நான் விற்க மாட்டேன். நான் உங்களோட நானும் இருக்க போறேன்.
நான் உங்களுக்கு எழுதி தரேன், சரி.
ம்.
நீங்கள் எனக்கு 30% தருவீங்க. தந்தேன்னா நான் உங்களோட இதெல்லாம் தந்து போட்டு நான் என் பாரம்பரிய சொத்தை நான் எடுத்துக்கிறேன்.
ஓ, நீங்க என்னோட இருக்க போறீங்க, நான் கொடுக்க மாட்டேன் யாருக்கும்.
நான் சரி சரி அப்பா இப்படி செய்வோம்.
சரி சரி. இப்ப தொழில் பாடெல்லாம் எப்படி நல்லா போகுதா?
தொழிலெல்லாம் பரவாயில்ல தம்பி, மாயா போகுது நல்லா,
விளைச்சல் எல்லாம் எப்படி இருக்கு?
பரவாயில்ல தம்பி.
நல்லா இருக்கேனே.
ம்
கோல் வருது, தம்பி கோல் அடிக்கான். ஹலோ, ஓ வா, நான் அந்த இந்த நான் அட்ரஸ் ஒன்று அனுப்பிட்டேன் தானே. அதுக்கு வா, அதுக்கு வா. நான் இந்த இது எல்லாம் வாட்ஸ்அப்ல அனுப்பியிருக்கேன், நீ வா, அங்க வா, இருக்கலாம். ஊர்ல இருந்து தம்பி வாராண்டு. ஆ
தம்பி இங்கே சங்குவா?
இங்க என்னங்க வர, வேற எங்க தாங்கிறவன்? வாங்க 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 வாங்க, இருங்க இருங்க, கொஞ்சம் ஒழுமுங்க, தம்பி வந்துருங்க, இருக்கட்டும், கொஞ்சம் ஒழுமுங்க, அங்கால போயிருங்க.
நானா அனுப்புவேன்,
ஓ, அங்கால ஒழும்பு, நீங்க இருங்க, வாங்க. என்ன மாதிரி
எப்படி போகுது வேலையெல்லாம்?
வேலையெல்லாம் நல்லா போகுது, நல்லா போகுது. தம்பி தூரத்துல இருந்து வந்திருக்கேன், தண்ணி ஒழுப்பு எடுத்துட்டு வாங்க குடிக்க தம்பிக்கு.
நானா போய் எடுத்து வரேன்.
ஓ, நீங்க யாரு? உங்களை தான் சொன்னேன், அவனுக்கு தெரியுமா வந்தவனுக்கு? இது தம்பி, இது நம்ம இடம், நான் இப்ப வேண்டியிருக்கேன்
நான் ஒரு முட்டாளுங்க.
இந்த இடத்தை, சரியா? இனி அவரை உழைச்சி மீட்டெடுக்கிறேன்னா கொஞ்சம் கஷ்டம் தான் நம்மகிட்ட இருந்து. அப்படித்தான் இது செஞ்சு வச்சிருக்கேன். தம்பி தண்ணி குடியும்.
சாப்பிட்டியா? நீ சாப்பிட்றியா?
இல்ல இல்ல,
என்னடி சாப்பிடு?
சாப்பிட நீங்க அம்பு செய்யணும்.
நான் செய்யல, தம்பி வந்திருக்கேன். நீங்க என்ன செஞ்சு எடுத்துட்டு வாங்களே. சாப்பிடுறது பால் சாப்பாடு.
என்னடா அம்பி நீ என்ன வேலை செய்யற?
அதான் யாரு நானா செய்ய இப்ப நீங்க செய்யணும்.
என்னடா நம்மளோட நிலைமை?
தம்பி இதுக்குள்ள சின்ன பெட்ரூம், அதுக்குள்ள நீங்க படுங்க. பெரிய பெட்ரூமுக்குள்ள நான் படுப்பேன். சரியா? சரிதானே?
இப்ப நான் எங்க படுக்கிறேன்?
நீங்க வெளியே விராந்தையில படுங்க. வெளியே அந்த விராந்தை ஒன்று இருக்கு, அதுல படுங்களேன். தம்பி பெரியம்மான நம்பர் இருக்கலுவா, அவையும் ஊடு வாசல் இல்லாம தானே இருக்கா, கஷ்டப்பட்டுட்டு இருக்கா. அவைய கூட்டிட்டு வந்து இங்க வச்சா நமக்கு லேசா இருக்கு.
டேய் இது சரி வராது அம்பி.
என்ன
நீ அது ஒன்ன நான் அகதி, நீ அகதியா வந்த ஒன்ன கூட்டிக் கொண்டு எந்த வீட்டை நான் வச்சா நீ என்னடா அது எல்லாரையும் எடுத்து எடுத்துட்டீங்க? நீ வெளியாது, நீ வெளியாது.
நான் எப்படா வெளியாக ரெண்ட விட்டு பேப்பர்ல என்ன எழுதிருக்கி? நீ என் எல்லாத்தையும் எடு, போட்ட நிலச்சல எல்லாம் எடு. 70% எனக்கு, 30% தான் உனக்கு. மீண்ட இடத்துல எந்த பேர்ல இருக்கு ஊடு வாசல்?
டேய் நீ என்ன சொல்லிடா எனக்கு அந்த இது செஞ்ச? நீ என்னடா ஒவ்வொரு ஆக்கள் எடுத்துட்டீ? ஒரு தம்பி எடுக்கா ஒன்னு சாக்கிருக்கா, என்னடா இது?
நீ அத நீ மீட்டெடு.
நீ வெளியாடா, அந்த வீட்டை விட்டு நீ வெளியாடா.
நான் வெளியாகிறேன்டா. என்ற உறுதியை நீ மீட்டெடு. மீட்டெடுத்து போட்டு என்ன வெளியே அனுப்பு, நான் போயிட்டே இருப்பேன். அது பிரச்சனை இல்லை. கதை பேச்செல்லாம் தேவையில்ல. நீ வெளியா வெளியா
டேய் என்ன பூர்வீக சொத்துல என்னடா வெளியா சொல்றா நீ?
என்ன அடிக்கா பாத்துட்டு அடிக்கா. நீ வெளியா வெளியா எந்த எல்லாத்தையும் தந்து போட்டு நீ வீடு வாசல் எடுக்கல. என்ன பாக்கள் வருது, விட்டாக்கள் வருது, வெளியே போ.
அண்ணனும் தம்பி இங்க என்ன எனக்கு அடிச்சு வரைச்சிறீங்க? எந்த பூர்வீக சொத்தை எடுத்துட்டு நீங்க அண்ணனும் தம்பி இங்க என்ன அடிச்சு வரைச்சிறீங்க?
எந்த பேர்ல இருக்கு? எந்த பேர்ல இருக்கு?
என்ன நீங்க
எந்த பேர்ல இருக்கு வீடு வாசல்? வெளியா வெளியா வெளியா.
ரெண்டு கொஞ்சம் எனக்கு அடிக்கிறீங்க என்ன?
மச்சான் ஓய், என்ன யாது மறந்து போற? என்னடா சோமாய்க்கிறியா? என்ன சாயா போற? என்ன நடந்து வர? எங்க கொண்டு வா நம்மளா?
ஒன்றுமில்ல, இந்த சொத்து அவ்வளோத்தையும் எடுத்துட்டு என்ன அடிச்சு அண்ணன் தம்பி என்ன அடிச்சு உங்க வீட்டு வேலை செஞ்சான்.
யாரு? ஓ ஓ, அவனை நீ தானே கூட்டிட்டு போனே?
அவனை நான் அவனை பாவப்பட்டு நான் கூட்டிட்டு போனேன்.
டேய் பாத்தியா, நீ பாவம் இங்க பாரு, நீ அன்றைக்கு பாவம் பார்த்தாய், இன்றைக்கு ஒண்ணு அவன் பதம் பார்த்திருக்கான்.
சரியா? அவன்
விலங்கு அவன் பூர்வீக சொத்தை அவன் அபகரிச்சுட்டு ஒன்னு அன்றைக்கு ரோட்ல விட்டுருக்கான்.
இந்த சொத்து எல்லாம்
அன்றைக்கு நான் அவனை அப்படி வச்சு நடத்தக்குள்ள நீ என்னல கோவப்படுற மாதிரி நினைச்சாய்ப்பான்னு நான் நினைச்சேன். விளங்குதா? ஆனா இன்றைக்கு அவன் உனக்கு என்ன செஞ்சான்? உன்னை பதம் பார்த்துட்டான். விளங்குதா? உண்ட பூர்வீக சொத்துல இருந்து உன்னை விரட்டிட்டு அவன் வந்து இன்றைக்கு வந்து உட்கார்ந்துட்டான் பாத்தியா அந்த இடத்துல.
அவன் அண்ணனும் தம்பி
இப்ப செல்லு, யாரு செய்யற தவறு? விருந்தாளியே நம்ம சரியா நடத்தணும். ஆனா இப்படி வாரவனோட நாம இரக்கம் காட்டி கருணை காட்ட போனோம்டா நம்மளுக்கு பதம் பார்த்துட்டு தான் போவானே. இதே தான் என்ன நடந்துச்சு நம்மளோட காத்தாங்குடியிலையும். பள்ளிக்கு வந்து தொழுவிக்கேன்னு சொல்லி வந்து மக்களை எல்லாம் நம்ப வச்சு வாங்க போவோம்னு சொல்லி பயானுக்கு போவோம்னு கூட்டிட்டு போய் அத்தனை பேரையும் சுட்டு தள்ளினாங்களா இல்லையா? ஞாபகம் இருக்கா உனக்கு? இதுதானே நடந்துச்சு. இன்றைக்கு பாரு, நம்மளோட முஸ்லீம் பள்ளிவாசலை நாம விட்டு போட்டு நாம இருக்கோம். என்னத்துக்காக இப்படி இருக்கோம்? நம்மளோட நிலைமை ஏன் இப்படி இருக்கு? பள்ளிவாசலுக்கு அன்றைக்கு ஏன் நம்ம போராடுறோம்? ஏன் உயிரை விடுறோம்? இதுதான் நடந்த தவறு. இரக்கம் காட்டணும், பாவம் காட்டணும், நமக்கு பதம் பார்த்தானே. விளங்குதா?
இந்த வீடியோ ஒரு விழிப்புணர்வுக்காக எடுக்கப்பட்ட வீடியோ, யார் மனதையும் புண்படுத்துறதுக்கு இல்லை.
புண்படுத்துறதுக்காக இல்லை.
ஆனால் இதில் உண்மையான சம்பவங்கள் நிறைய கொண்டு வரப்பட்டிருக்கு, மற்றபடி எதுவுமே இல்லை. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க.